Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect student, homemaker and job seeker. Use your free time into fixed hours. Share and publish content. Simple task, no selling, no referral. Facebook, Instagram.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். விடாமுயற்சியை சிதைக்கும் வகையில் ஒரு சிலர் குழம்பிய குட்டையில் நம் முகம் தெளிவாக தெரியாது. இதை பற்றி பார்க்கலாம் வாங்க. உங்கள் பலம் நம்பிக்கையிலேயே வெற்றிக்கு வழி. நம்பிக்கை நமது வாழ்க்கையில் அன்றாடம் கடைபிடிக்க வேண்டிய ஒன்றாகும். அது நம்மோடே தொடர்ந்து பயணிக்க வேண்டும். எந்த காரணம் கொண்டும் ஒரு சிலர் நமக்கு அட்வைஸ் செய்கிறேன் என்று நமது செயல்பாடுகளை முடக்கலாம். விடாமுயற்சியை சிதைக்கும் வகையில் குட்டையை குழப்பி விடுவார்கள். குழம்பிய குட்டையில் நமது முகம் தெளிவாக தெரியாது. அப்படியே தெரிந்தாலும் அலை அலையாய் தெளிவில்லாமலேயே தெரியும். அப்போது நமக்கு சோர்வு ஏற்படும். அந்த நேரம் நமது நம்பிக்கையை சிதைத்தவர்கள் குழம்பிய குட்டையில் கிடைக்கும் மீனை பிடித்து சென்று விடுவார்கள். இதுதான் வாழ்க்கையில் நமக்கு சிலர் கற்றுத்தரும் பாடம். நமக்கு எங்கே போனது புத்தி? புத்திமானும் பக்திமானும் பலசாலிகள் தானே. அப்போது அங்கே நமது நம்பிக்கையை இழந்து அவநம்பிக்கை எனும் போர்வையை இழுத்து போர்த்தி கொண்டு செய்வதறியாமல் முடங்கி போய் விடுபவர்களும் உண்டல்லவா? நமக்கு தேவையானதில் நமது கவனம் இருக்க வேண்டும். சான் ஏறினால் முழம் சறுக்கும் என்பது போல நிதானமாக நாம் எடுத்து வைத்த காரியத்தின் மீது அடுத்தவர் தலையிட்டினால் நமது அவநம்பிக்கை எனும் கள்ளிச்செடி வெகுவாகவே வளர்ந்து விடுகிறது. மனசோர்வையோ நாம் அதற்கு தண்ணீராக ஊற்றி வருவதால் அது வளர்ந்து முட்கள் அதிகமாகி நம்பிக்கை எனும் நமது வேட்டி அதன் மீது பட்டு ஒன்று வேட்டி கிழியும் நிலை அல்லது நாம் பதட்டத்துடன் வேட்டி கிழியாமல் எடுக்க வேண்டுமே என நிதானம் தவறி அவசரம் காட்டி எடுக்கும்போது நம் கையில் கள்ளிச்செடியின் முட்கள் நம் கையை பதம் பார்ப்பதோடு இரத்த கசிவும் காயமும் ஏற்படுவதுதானே மிச்சம். நாம் ஏன் நமது நம்பிக்கையை இழக்க வேண்டும்? யார் தூண்டுதல் இருந்தால் என்ன? அதை ஒரு காதில் வாங்கி மறு காதில் விட்டு விட வேண்டியதுதான் நல்லது. நமது நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீர்கள். அடுத்தவர்கள் சொல்லும் அபிப்பிராயங்களை பற்றி கவலை கொள்வதோ அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பதோ மிக பெரிய தவறு. வாசல் கதவை பூட்டாமல் விளக்குகளை போட்டுவிட்டு நம்மை அறியாமல் வெளியே செல்வதற்கு சமம். அவநம்பிக்கையே நமக்கான முதல் எதிரி. எதிர்மறை சிந்தனையே நமது இரண்டாவது எதிரி. நமது இயலாமையே நமக்கான மூன்றாவது எதிரி. முடங்கி விடுவதோ நமக்கான நான்காவது எதிரி. இதிலிருந்து அவநம்பிக்கையை மீட்டெடுக்க அடுத்தவரின் தேவையில்லா தலையீட்டில் புத்தி தடுமாறி கொடிய மிருகத்தின் வாயில் நாமே கையை உள்ளே விடுவது போலத்தான். இங்கேதான் நாம் விழிப்பாக செயல்பட வேண்டும். எந்த காரணம் கொண்டும் நம்பிக்கையை தளரவிடக்கூடாது. இதைத்தான் உங்கள் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். மற்றவர்கள் உங்கள் மீது கொண்ட அபிப்பிராயத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.